இன்றைக்கி நம்ம ரிடில்ஸ் தான் பார்க்க போகிறோம். மொத்தம் 6 ரிடில்ஸ் இருக்குது. எத்தனை ரிடில்கான ஆன்சர் உங்களுக்கு தெரியுதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரொம்பவும் வெயிட்டான பறவை எது? ஆன்சர் கருடன். பல்வலிக்கு முக்கியமான காரணம் என்ன? பற்கள் தான். ஒருத்தர் அவரோட டிரைவிங் லைசன்ஸை குழி தோண்டி புதைச்சாராம். ஏன்? ஏன்னா அது எக்ஸ்பைரி ஆயிடுச்சாம். ஒருத்தன் சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஃபேன் ஆஃப் பண்ணிட்டு சாப்பிட்டானா. ஏன்? ஏன்னா அவனோட அப்பா வேர்வை சிந்தி சாப்பிட சொன்னாராம். தமிழ் நியூ இயர்க்கும் இங்கிலீஷ் நியூ இயர்க்கும் என்ன வித்தியாசம்? 4 மாதம்தான் வித்தியாசம். சாப்பிட முடியாத மீன் எது? விண்மீன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.